Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் மூணாவது பார்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ மூணாவது பார்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம், எந்த கவிஞர் பற்றி பார்க்க போகிறோம்னா டி.கே. சிதம்பரனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டி.கே. சிதம்பரநாதர். டி.கே. சிதம்பரநாதரினுடைய காலம் வந்து 1882லேருந்து 1954 வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காரு. டிகேசியினுடைய காலம் 1882லேருந்து 1954 வரைக்கும். டிகேசி என அழைக்கப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். அதாவது டிகேசி இதனுடைய விரிவாக்கம் என்னன்னா டி.கே. சிதம்பரநாதர். ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? Answer T K. Chidambaranathar. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என கூறியவர் ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் வந்து டி.கே. சிதம்பரநாதர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் டிகேசி. டிகேசியின் வீட்டு கூட்டத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டு எந்த நாளன்னைக்கு மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. அவ்வமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஞாயிறு தோறும் மாலை 5 மணிக்கு இந்த கூட்டம் வந்து கூடுறாங்க. இலக்கியத்தை பற்றி பேசுனாங்க இந்த கூட்டத்தில். இந்த அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா வட்டத்தொட்டி இயக்கம் என அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ நடத்தியவர் வந்து டி.கே. சிதம்பரனார் வீட்டில் தான் வந்து நடத்தியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை நடத்தியிருக்காங்க. இலக்கியத்தை பற்றி பேசியிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து வட்டத்தொட்டி என அழைக்கப்படுது. இதய ஒளி, கம்பர்யார் போன்ற நூல்களை எழுதியவர் டி.கே. சிதம்பரநாதர். இதய ஒளி, கம்பர்யார் போன்ற நூல்களை எழுதியவர் டி.கே. சிதம்பரநாதர். முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு உரை எழுதியவர் டி.கே. சிதம்பரநாதர். முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு உரை எழுதியவர் டி.கே. சிதம்பரநாதர். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழின்பத்தில் திளைப்பதையே விரும்பியவர் வந்து டி.கே. சிதம்பரநாதர். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே விரும்பியவர் டி.கே. சிதம்பரநாதர். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறை ஆணையராகவும் திகழ்ந்தவர் வந்து டி.கே. சிதம்பரநாதர். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறை ஆணையராகவும் வந்து டி.கே. சிதம்பரநாதர் திகழ்ந்திருக்காரு. கடித இலக்கியத்தின் முன்னோடி என போற்றப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். கடித இலக்கியத்தின் முன்னோடி என போற்றப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர் என புகழப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர் என போற்றப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். குற்றால முனிவர் என போற்றப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். குற்றால முனிவர் என போற்றப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். செவன்த் புக்கில் L7ல் டி.கே. சிதம்பரனார் பற்றின வரி வந்து இருக்குது, பார்க்கலாம்.
திருநெல்வேலி சீமையும் கவிகளும். டி.கே. சிதம்பரநாதர் அவர்களின் இதய ஒளி என்னும் நூலிலிருந்து முக்கியமான வினாக்கள். பாரதியார் பிறந்த வளர்ந்த இடம் எட்டயபுரம். தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு எந்த இடத்துல கற்றாருன்னா திருநெல்வேலி நகரில். கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே எத்தனை மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது? ஆன்சர் 8 மைல். இங்கு சுமார் 200 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர் கடிகை முத்துப்புலவர். கடிகை முத்துப்புலவர் வேங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்காரு. நாலாவது பாயிண்ட்டு, மணியாற்றிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கின்ற இடம் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் பள்ளு எனும் பிரபந்தம் சீவலப்பேரி என்கிற முக்கூடலை பற்றி விளக்குது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்று தேகுரி மலை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் முக்கூடல் பள்ளு. மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்த புலவர் பலபட்டரை சொக்கநாத புலவர். காமராஜர் எத்தனை வருடங்களுக்கு முன் பலபட்டரை சொக்கநாத புலவரை நெல்லைக்கு வந்தார்? ஆன்சர் 300 வருடங்கள். பலபட்டரை சொக்கநாத புலவர் நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளி யாரை தரிசித்தார்? ஆன்சர் காந்திமதி தாயாரை. ஸ்ரீ வைகுண்ட பெருமாளை பாடியவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்திலே 18வது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் ஸ்ரீவைகுண்டம் அமைந்துள்ளது. ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதரித்த தலம் ஆழ்வார் திருநகரி. திருவாய்மொழியை இயற்றியவர் நம்மாழ்வார். கொற்கை முத்தை பற்றி பாடிய புலவர் முத்தொள்ளாயிர ஆசிரியர். காயல் பட்டினத்தில் இருந்த பெருவணிகர் சீதகாதி. தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தவர் சீதகாதி. சீதகாதியின் மறைவை ஆற்றாமையோடு பாடியவர் நமச்சிவாய புலவர். பூமாது இருந்தன் புவிமாது இருந்தன் இப்பூதளத்தில் என்ற பாடலை பாடியவர் நமச்சிவாய புலவர். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். கழுகுமலையில் வீற்றிருக்கும் இறைவன் முருகன். காவடி சிந்தை பாடியவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி பாட்டை எவ்வாறு கேட்க வேண்டும்? ஆன்சர் பம்பை மேளம் ஆட்டத்துடன் கேட்க வேண்டும். சங்கரன் கோவில் கோமதி தாயை பாடியவர் அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்ம உனை கூடாதென்ற தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே என்ற பாடல் வரியை பாடியவர் அழகிய சொக்கநாதர். சங்கரன் கோவிலுக்கு வடக்கே 8 மைலில் அமைந்துள்ள தலம் கருவை நல்லூர். கிரிவலம் வந்த நல்லூர் திருத்தலத்தில் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் இயற்றிய நூல்கள் எவைனா திருக்கருவை வெண்பா, அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி. 1300 வருடங்களுக்கு முன் குற்றாலத்திற்கு வந்தவர் திருஞான சம்பந்தர்.
நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்ற பாடல் வரியை இயற்றியவர் மாணிக்கவாசகர். குற்றால துறைக்கின்ற கூத்தா உன் குறை கலர்கே என்ற பாடல் வரியை இயற்றியவர் மாணிக்கவாசகர். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மை என்ற பாடல் வரியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மை என்ற பாடல் வரியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து டி.கே. சிதம்பரனார் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். இப்போ லாஸ்ட்டில் பார்த்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 7th standard இயலில் திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்ற டி.கே. சிதம்பரநாதர் அவர்கள் எழுதிய இதய ஒளி என்ற நூலில் இருந்து தான் நம்ம கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. டி.கே. சிதம்பரனார் பற்றி எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் பாயிண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி முன்னாடி 2 வீடியோ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ தமிழ் அறிஞர்களும் கவிஞர்களும் டாப்பிக்கில் ஆல்ரெடி 2 வீடியோ, அதோட 3வது வீடியோ வந்து கொடுத்தாச்சு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் வந்து செட் பண்ணுறோம், நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ திருக்குறளும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு அதிகாரமாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இனி ஒரு 4-5 அதிகாரம் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு செட்டாக வந்து கொடுக்குறோம். நீங்கள் வரிசையாக வந்து ஒன்று ஒன்றா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் கொடுக்கறது கூட நம்ம டைப் வீடியோஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.